அனைவருக்கும் வணக்கம். J&J View என்ற யூடியூப் தளத்தினூடாக மீண்டும் ஒரு காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைக்கு காணொலியில் எந்த விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம்னு சொல்லி சொன்னால், நான் ஆல்ரெடி இது சம்மந்தமாக ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கேன். இந்த வெளிநாடுகளில் வந்து விசா இல்லாத ஆட்கள் சம்மந்தமாக ஒரு காணொலி பதிவும் போட்டிருக்கிறேன். மற்றது இப்போ ஒரு விசா எடுக்கிறதுக்குரிய நடைமுறைகளை பற்றியும் ஒரு காணொலி போட்டிருக்கிறேன். அந்த அடிப்படையில் முதல் போட்ட காணொலியிலேயே வந்து நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு எல்லாம் வந்து அடிப்படையிலிருந்து ஒரு தெளிவான விளக்கம் ஒன்று கொடுத்துருக்கு. அதையும் தாண்டி சில குரங்கு கேள்விகள் அது இதுகள் இருக்குது. அந்த அடிப்படையில் வந்து இது வந்து இதை விட ஒரு தெளிவான விளக்கம் வந்து இன்னொரு காணொலியில் என்னால் தர முடியாது. ஸோ அதால் வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் இதில் வந்து இதனால் பயன்படணுமென்று நினைக்கிறாக்களுக்காக மட்டும் நான் இந்த காணொலியை நான் இதில் பதிவிடுறேன். வாங்க காணொலிகளுக்குள்ள போகலாம். இப்போ என்னென்னு சொல்கிறேன்னு சொல்லி சொன்னால், இப்போ நாங்கள் கூடுதலான நாடுகளில் வந்து இந்த அகதி அந்தஸ்து என்றது நிராகரிக்கப்பட்டு கொண்டு வருது. விளங்குதா? கூடுதலாகவே வந்து எல்லா நாடுகளும் வந்து அது இலங்கை நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த அகதி கொடுக்குறன்றது எவ்வளோ வீதம் வந்து குறைஞ்சு கொண்டு வந்துட்டு. ஸோ அந்த அடிப்படையில் நாங்கள் எங்களை வந்து எங்களோட வாழ்க்கையை வந்து ஒரு சரியான தரத்தில் கொண்டு போகிறதுக்கு ஒரு நாட்டில் நாங்கள் இருக்கிறோம்னு சொன்னால், அந்த நாட்டில் வந்து எங்களுக்கு ஒரு வீசான்றது முக்கியம். ஸோ அந்த அடிப்படையில் இந்த வீசா இல்லாமல் இப்போ எனக்கு தெரிஞ்சு 25 வருஷமாக வெளிநாடுகளில் இருந்தும் கூட வீசா இல்லாதவர்கள் இங்கே இருக்கிறார்கள். ஸோ அவர்களுக்கு ஏதோ ஒரு வழியில் இந்த காணொளி உதவியாக இருக்குமென்ற ஒரு அடிப்படையில் தான் நான் ஏற்கனவே ஒரு காணொலியும் பதிவிட்டேன். நான் இப்போ இந்த ஒரு காணொலியை பதிவிடுறேன். ஸோ அந்த அடிப்படையில் இதை சரியான முறையில் பயன்படுத்தணும், சரியான முறையில் செய்யணுமன்ற ஆட்களுக்கு நாங்கள் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு இது சம்பந்தப்பட்ட விளக்கத்தை மட்டும்தான் எங்களால் கொடுக்கணும். சரியா? அதாவது என்னன்னு சொல்லி சொன்னால், உங்களுக்கு இந்த வாழைப்பழத்தை வேண்டி உரிச்சும் தந்து வாய்க்கிலையும் வச்சு விடலாம். ஒரு வாழைப்பழத்தை தந்தால் அதை நீங்கள் உரிச்சு நீங்களாம் சாப்பிடணும். ஏன்னு சொல்லி சொன்னால், நீங்கள் ஒரு சில பேர் கேட்குற கேள்விகள் வந்து இந்த குரங்குத்தனமான கேள்வியெல்லாம் கிடக்கு. சரியா? அந்த அடிப்படையில் நான் சொன்ன வந்த விஷயம் என்னன்னு சொன்னால், இப்போ ஸ்பெயின் நாட்டை பொறுத்த வரைக்கும் இங்கே வந்து ஒரு விசா எடுக்கிறன்றது மற்ற நாடுகளோட ஒப்பிட்டு பார்க்குற அளவில் வந்து அதுக்குரிய வழிமுறைகள் இலகுவாக இருக்குது. அதற்காண்டி ஈஸியாக எடுக்கலாம்ன்றது என்ற நோக்கம் இல்லை. ஸோ அதை எப்படி எடுக்கலாம்ன்ற ஒரு ஐடியா மட்டும்தான் என்னால் தெரியல. ஸோ அந்த அடிப்படையில் நீங்கள் இந்த நாட்டில் 2 வருடங்கள் பூர்த்தி செய்வீர்களாக இருந்தால், அதாவது 2 வருடங்களை நீங்கள் இந்த நாட்டில் பூர்த்தி செய்கிறதுக்குரிய ஆவணம், அதாவது உங்களோட வீட்டு பதிவு, நீங்கள் இந்த வீட்டில் இருந்தது அதான் மெயினாக பார்க்குறாங்க. இந்த வீட்டு பதிவு நீங்கள் 2 வருஷமாக இங்கே இருக்கிறீங்கன்றதுக்குரிய ஒரு வீட்டு பதிவு உங்களுக்கு கையில் இருக்குமென்று சொல்லி சொன்னால், நீங்கள் அதுக்கு பிறகு immigration visa என்று சொல்கிறது, அதாவது வேலை ஒரு ஒரு முதலாளி மூலமாக எனக்கு இங்கே வேலை இருக்குன்னு சொல்கிறது விசா வந்து இலகுவான முறையில் மற்ற நாடுகளோட ஒப்படைக்கல இலகுவான முறையில் பெற்றுக்கொள்ளலாம். சரியா? இதுதான் நடைமுறை. சரியா? இதுக்கு இதை ஒரு நாங்கள் ஒரு இது சம்பந்தமான விளக்கத்தை போட்டால் நீங்கள் எங்கள்கிட்ட அடித்து கேட்குறீங்க, அண்ணன் வீட்டு பதிவு தானே, காசு கொடுத்து எடுக்க இயலாதோ, நாங்கள் வந்து கட்டாயம் 2 வருஷம் இங்கே நிற்கணுமோ, நாங்கள் இங்கே வந்து வீட்டு பதிவை பதிவு போட்டு திருப்பி போயிடாதோ என்றெல்லாம் முக்குத்தனமான கேள்விகள் கேட்குறீங்க. அதால் நான் உங்களுக்கு என்ன சொல்ல வாரேன்னு சொல்லி சொன்னால், நீங்கள் இந்த நாட்டில் 2 வருஷம் சர்வே பண்ணணும் என்று சொல்லி சொன்னால் அதை நீங்கள் எப்படி சர்வே பண்ணுறீங்கன்றது அது உங்களோட தனிப்பட்ட பிரச்சனை. இந்த நாட்டில் வந்து 2 வருஷம் இருக்கிறது, நீங்கள் உழைச்சி கொண்டு வந்து அந்த காசுகளை வந்து இங்கே பயன்படுத்தி கொண்டு இருக்கிறீங்களோ, இல்லாட்டிக்கு இங்கே வந்து ஒரு வேலையை செஞ்சு அதன் மூலமாக வந்து நீங்கள் இதண்டி கொண்டு இருக்கிறீங்களோன்னு சொல்லி கேட்டால் அதுவும் கூட தனிப்பட்ட பிரச்சனை. ஆனால் இந்த நாட்டில் நீங்கள் 2 வருஷம் சர்வே பண்ணணும். சர்வே பண்ணினா தான் உங்களுக்கு அதோட விளக்கம் விளங்கும். இப்போ நான் ஒன்றை சொல்லி நீங்கள் அதை வந்து கூகுளில் சர்ச் பண்ணி அதில் வந்து இருக்கிற இது ஒரு பேசிக் ஐடியா மட்டும்தான் நீங்கள் அதில் எடுத்துக்கொள்ளலாம். விளங்குதா? ஆனால் இங்கே வந்து இந்த நாட்டின் நடைமுறைகள் ஒரு நாட்டை படித்து அந்த நாட்டில் இருக்கிற சட்டத்திட்டங்களை இங்கே வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்தில் இந்த நாட்டு சட்டத்திட்டங்களை பார்த்து கொண்டு போய்க்கல தான் உங்களுக்கு ஒரு ஐடியா ஒன்று வரும். இதை என்ன செய்யலாம், என்ன மாதிரி அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தலாம், காய் நகர்த்தலாம்னு சொல்லி உங்களுக்கு ஒரு ஐடியா வரும். உதாரணத்துக்கு சொல்ல போனால் இந்த immigration visa மாதிரி இங்கே இன்னொரு சிஸ்டமான ஒரு விசாவும் இருக்குது. அதை சொல்கிறது லிவிங் டுகெதர் விசான்னு. அது 5 வருஷம் கொடுப்பாங்க. அதாவது இஞ்சத்தைய நேஷ்னாலிட்டி உள்ள ஒரு ஆள்ல நீங்கள் லிவிங் டுகெதரில் இருக்கிறீங்கன்னு சொல்லி நீங்கள் போய் பதிஞ்சிங்களாக இருந்தால் அவ மூலமாக உங்களுக்கு ஒரு 5 வருஷ விசா எடுத்துக்கொள்ளலாம். இதுக்கு நீங்கள் 2 வருஷம் இங்கே இருக்கணுமென்ற அவசியம் இல்லை. வழங்குதா? இது வந்து ஒரு 3 மாத கால பகுதியிலே நீங்கள் இதை செய்யலாம், 6 மாத கால பகுதியிலையும் செய்யலாம், அது உங்களை பொறுத்தது. ஆனால் அந்த பார்ட்னரை நீங்கள் லவ் பண்ணி பிடிக்கிறீங்களோ, காசு கொடுத்து பிடிக்கிறீங்களோ, அந்த பார்ட்னரோட நீங்கள் எவ்வாறு டீல் பண்ணுறீங்களன்றது ஒரு புரோக்கர் மூலமாக போனீங்கன்னு சொன்னால் இதால் நிறைய பின்விளைவுகளை நீங்கள் அனுபவிக்க வேண்டி வரும். ஸோ அதுக்கு தான் நான் என்ன சொல்கிறேன்னு சொன்னால், முதல்ல இந்த நாட்டில் நீங்கள் வந்து நீங்கள் என்ன ரீதியில் இந்த நாட்டில் வந்து சர்வே பண்ணுறீங்கன்றதை பொறுத்து தான் உங்களோட அடுத்த கட்ட ப்ரொசீஜர் இருக்குது. எதுவுமே வந்து நீங்கள் இன்னொருத்தனை நம்பி ஒரு ரேட்டை பேசி நீங்கள் வந்து ஒரு எனக்கு ஒரு விசா வேணுமென்று சொல்லி அவனுக்கு உங்களுக்கு ஒரு ஏஜென்ட் ரெண்டு பேர் காசை கொடுக்குறீங்கன்னு சொல்லி சொன்னால் அவன்கிட்ட ஃபுல் நோக்கம் வந்து உங்களுக்கு விசா அடுத்து கொடுக்குறதுல இருக்காது. அவன் உங்களில் எவ்வளவு காசு லாபம் வருது, எவ்வளவு உழைப்பம் என்றதை தான் யோசிப்பான். சப்போஸ் ஒரு கதைக்கு உங்களோட ப்ரொசீஜரில் ஏதாவது ஒரு பிசா வந்து உங்களுக்கு விசா இல்லையான்னு சொல்லி சொன்னாலும் அவனுக்கு அதை பற்றி எந்த ஒரியும் இல்லை. உங்களுக்கு இதால் காசும் வேஸ்ட், உங்களோட டைமுகள் வேஸ்ட், எல்லாமே வேஸ்ட். ஸோ அதால் நான் என்ன சொல்கிறேன்னு சொன்னால், இது வந்து ஏஜென்ட்ன்றவனும் வந்து இந்த இன்டர்நெட்டில் கிடக்கிற விஷயங்களை அறிஞ்சு அதன் மூலமாக சில விஷயங்களை தெரிஞ்சு தான் அதுக்கு வந்து உங்கள்கிட்ட ஒரு தொகையை வேண்டி அங்கால ஒரு தொகையை கொடுத்து ராய் பண்ணுறான். அப்போ இதே வேலையை தான் நான் உங்களுக்கு என்ன சொல்கிறேன்னு சொன்னால், உங்களை நீங்களே செதுக்கி கொள்ளும் என்று தான் சொல்கிறேன். அப்போ அதுக்குத்தான் நான் ஒரு ஆப்ஷன் வச்சேன். நான் சில பேருக்கு வந்து இந்த 2 வருஷம் வந்து இங்கே வந்து சர்வை பண்ணுறன்றது என்னென்னு சர்வை பண்ணலாம், வேலை கிடைக்குமா வேலை கிடைக்காதா என்று சொல்லி கணக்க யோசனைகள் இருக்குது. ஸோ அதுக்குத்தான் நான் ஒரு ஆப்ஷன் வச்சேன், நான் அசுல் அடிக்க சொல்லி. இந்த அசுலை பற்றி கேட்டாக்களுக்கு நான் ஒரு விளக்கம் ஒன்று சொல்கிறேன். என்னென்னு சொன்னால், நீங்கள் முதல் முதலாக இங்கே ஸ்பெயினில் வந்து அசுலம் கேட்குறீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு முதல் ஒரு சோப்பு கலர் கார்டு தருவாங்க. அதில் ஒர்க் பர்மிட் இருக்காது. 6 மாதத்துக்கு அந்த கார்டு தருவாங்க. அந்த 6 மாதத்துக்கு நீங்கள் வந்து இங்கே ரெஃப்யூஜி கேம்பில் இருந்து கொள்ளலாம். அதன் மூலமாக உங்களுக்கு லாங்குவேஜோ உங்களை இந்த நாட்டு மொழி படிக்கிறது அல்லது இந்த நாட்டு மொழி புலமை விட்ட பிறகு வந்து ஒரு ஹோஸை செய்கிறதோ வந்து இங்கே அரசாங்கத்தால் இலகுவாக கிடைக்கும். அந்த 6 மாதம் உங்களுக்கு முடிஞ்ச பிறகு உங்களுக்கு இன்னொரு திருப்பி அடுத்த 6 மாத கார்டில் வந்து உங்களுக்கு வந்து ஒர்க் பர்மிட் அடித்து தருவாங்க. அதில் நீங்கள் உங்களோட பேர்லேயே பேங்கில் திறந்து சட்ட ரீதியாக வந்து உங்களுக்கு வந்து வேலைகளை செஞ்சு கொள்ளலாம். விளங்குதா? இப்படி உங்களுக்கு போய்கொண்டிருக்கிற பட்சத்தில் இந்த 6 மாத கார்டு 4 தரம் தருவாங்க. அந்த 4 தரம் தரைக்குள்ள 2 வருஷம் கம்ப்ளீட் ஆனோடனே உங்களை வந்து இன்டர்வியூக்கு கூப்பிட்டு அந்த 2 வருஷ காலத்துக்குள்ள உங்களுக்கு இன்டர்வியூக்கு கூப்பிட்டு உங்களுக்கு உங்களுடைய பிரச்சனைகளை அலசி ஆராய்ஞ்சு அதில் உண்மைத்தன்மை உங்களை ஏற்றுக்கொள்ளக்கூடியபடியாக இருந்தால் உங்களுக்கு வந்து இங்கே 5 வருட கார்டு கிடைக்கும். சரியா? இப்போ இதே வந்து வேறு நாடுகளில் இருந்து அங்கே வந்து அகதி கேட்டு நிராகரிக்கப்பட்டால் இந்த நாட்டு சட்டத்தின்படி நீங்கள் இன்னொரு நாட்டில் வந்து ஐரோப்பாவில் இருக்க ஒரு நாட்டில் அகதி கேட்டு அந்த அகதி உங்களுக்கு நிராகரிக்கப்பட்டு இருந்தால் நீங்கள் அந்த இதை கொண்டு வந்து இங்கே வந்து அகதி கேட்கறதுக்குரிய சகல உரிமையும் உங்களுக்கு இருக்குது. ஆனால் அந்த அகதி கோரிக்கை வந்து இந்த அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்படுமான்னு சொல்லி கேட்டால் அதில் முடிவெடுக்கிறது இந்த ரெஃப்யூஜி அசோசியேஷன் தான். ஸோ அதில் வந்து உங்களுக்கு வந்து நான் தெளிவாகவே சொல்கிறேன். ஸோ நீங்கள் இங்கே வந்து நீங்கள் லேண்டால் அசூல் கேட்கல வந்து ஒரு 2 மாதத்துக்கு வந்து நீங்கள் உங்களோட செல்ஃபில் வெளியில் இருக்க வேண்டி வரும். ஏன்னு சொன்னால் 2லேருந்து 3 மாத காலப்பகுதி செல்லும். அவங்க வந்து உங்களோட அந்த ஆரம்ப கட்ட வேலைகளுக்கு போகிறதுக்கு, அதாவது டிரெக்டாக இங்கே வாராக்களுக்கும் ஃப்ளைட்டில் வந்து அசூல் கேட்குறாக்களுக்கும் இல்லாட்டி ஒரு லேண்ட் ரூட்டால் வந்து அசூல் கேட்குறாக்களுக்கும் இதுதான் வித்தியாசம். அப்போ 2லேருந்து 3 மாதம் நீங்கள் இங்கே இருந்து அதன் மூலமாக நீங்கள் அகதிகளை கேட்கலாம். அந்த அகதி அந்தஸ்து நிராகரிக்கப்படலாம், ஆனால் டிப்புடேஷன் இருக்காது, சரியா, அல்லது அப்செப்ட் பண்ணப்படலாம். ஸோ நான் உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் வச்சதுக்கு காரணம் என்னன்னு சொல்லி சொன்னால், நீங்கள் இந்த அகதி கேட்டீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு அரசாங்கத்தால் இங்கே இருக்கிறதுக்குரிய வழிமுறை செஞ்சு தரப்படும். விளங்குதா? அந்த வழிமுறை செஞ்சு தரப்படைகளை உங்களுக்கு ஃபைனான்சியல் ரீதியாக உங்களை வந்து நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளலாம். அட் the same time நீங்கள் 6 மாதம் நீங்கள் முடிஞ்ச அப்புறம் நீங்கள் இங்கே 2 வருஷம் வந்து ஒரு விசா இல்லாமல் தனியாக வீட்டு பதிவுக்காக இங்கே சர்வே பண்ணுறதுல பார்க்க நீங்கள் வந்து 6 மாதம் நீங்கள் இங்கே வந்து ஒரு இங்கத்தைய காட்டோட இருக்கைகளை வந்து உங்களுக்கு சில வேலை வந்து ஒர்க் பர்மிட் கிடைக்க உங்களுக்கு வேலையில் வந்து இலகுவாக செஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதே நேரத்தில் வந்து இந்த ரிஃப்யூஜி என்றதை அப்செப்ட் பண்ணப்பட்டுனா உங்களோட விசா பிரச்சனை உங்களுக்கு ஒரு சர்வசாதாரணமாக முடிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதுக்காகத்தான் நான் இந்த அசூல் சிஸ்டத்தை வந்து உங்களுக்கு ஒரு சைட்டை நான் உங்களுக்கு சொல்லி வச்சது. இதையும் தாண்டி எனக்கு வந்து இந்த பிரச்சனையை வந்து இந்த விஷயத்தை வந்து இதை விட ஒரு தெளிவாகவும் விளக்கமாகவும் எனக்கு சொல்ல தெரியாது சத்தியமாக. அப்போ இதை வந்து உண்மையிலே வந்து சரியான நோக்கத்தோட வந்து நான் யோசித்தது, இதை வந்து இதில் பதிவிடைக்கல நான் யோசித்தது, இது எந்த ஒரு விதத்திலையும் வியாபாரம் ஆகக்கூடாதுன்னு சொல்லி. ஸோ அதால் நீங்கள் உங்களுக்கு இது சம்பந்தமாக சரியான விளக்கங்கள் தேவை என்று சொல்லி சொன்னால், உண்மையிலேயே செய்கிறார்களுக்கு தேவை என்று சொல்லி சொன்னால், என்ன தனிப்பட்ட ரீதியில் தொடர்பு கொண்டால் நான் உங்களுக்கு அதுக்குரிய விளக்கங்கள் தருவேன். அதை விட்டுட்டு இதில் எடுத்துட்டு நாங்கள் அங்கே இருந்து கொண்டு இங்கே செய்யலாமா, இங்கே இருந்து அங்கே செய்யலாமான்னு சொல்லி சொன்னால் இது எதுவுமே சாத்தியம் இல்லை. இப்போ நான் எந்த அனுபவத்தில் நான் ஒரு விஷயம் நான் சொல்லணும்னு சொல்லி சொன்னால், இந்த ஐரோப்பிய நாடுகளில் இப்போ ஐரோப்பிய நாடுகளில் நான் என்ன வேலையும் செய்வேன், என்ன கஷ்டப்பட்டும் செய்வேன் என்று சொல்லி ஒரு தன்னம்பிக்கை உள்ள ஒரு ஆள் வந்து இங்கே வந்து வேலை இல்லாமல் இருக்காது. அது கஷ்டமோ நஷ்டமோ ஏதோ ஒரு வேலை தான் செஞ்சு கொண்டு இருக்கும். இதே இப்படியான நான் சொல்கிற கஷ்டப்படாமல் விசா எடுக்கிறதுக்குரிய வழியும் என்னட்ட இருக்குது. அதை நான் இதில் சொல்லிக் கொள்கிறேன். என்னன்னு சொல்லி சொன்னால், இப்போ நாங்கள் இந்த வேலை தான் செய்வோம், இத்தனை அவசத்தான் செய்வோம், இதை விட நாங்கள் எந்த ஒரு வேலையும் செய்ய மாட்டோம், நாங்கள் அப்படித்தான் செய்வோம், ஆனால் எங்களுக்கு நான் விசா எடுக்கலாம்னு சொன்னால் அப்படியான நீங்கள் ஒரு 8 மணித்தியாலையும் ஒரு கௌரவமான வேலையும் நல்ல ஒரு வேலையும் செஞ்சோன்னு நோவாமலும் விசா எடுக்கலாம். எப்படி என்று சொன்னால் நீங்கள் கண்ணை மூடிக்கொண்டு கனவுல மட்டும்தான் அந்த விசாவை எடுத்துக்கொள்ளலாம்.
அப்போ நான் உங்களுக்கு சொல்கிற விஷயம் என்னென்னு சொன்னால், இறங்கி ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் இன்னொருத்தனை நம்பி கையில் கொடுக்குறதுல பார்க்க நீங்கள் அதில் சரியான உண்மைத்தன்மையை இப்போ நான் சொல்கிறேன்னு சொல்லி எந்த வீடியோவை பார்க்காம இது சம்மந்தமாக நீங்கள் வந்து இன்டர்நெட்லையும் இந்த நாட்டு கவர்மெண்ட்டை பேஜ்லையும் இல்லாட்டி இது கூகுள்லேயோ வந்து சர்ச் பண்ணி உங்களுக்கு தெரிஞ்சாக்கள் மூலமாக இதை ஒரு அனலைஸ் பண்ணி இதை நீங்கள் செஞ்சீங்கன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் காலப்போக்கில் இதில் வெற்றி அடைவீங்கள். சரியா நண்பர்களே? இதை விட ஒரு தெளிவான விளக்கம் என்னால் தெரிய இயலாது. மீண்டும் இன்னொரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.